வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம். இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 10 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 5 + 7 12. 12 வயதுக்கு பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 12 + 18 30. 30 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து 34 33 வயசு வரைக்கும் ராகு தசை வரலாம். ஒரு சிலருக்கு வந்து 27 26ஓட கூட இந்த ராகு தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வரலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு 16 வயசுல இருந்து ராகு தசை நடக்குது. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும்? படிக்கிற காலகட்டத்தில் ஒரு சில பேருக்கு வந்து இந்த சனி வக்கர காலத்தில், ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ரிஷபராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், முழுமையான யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். சுக்கிர பகவான் கூட முழுமையான யோகர் கிடையாது. ஏன்னா 1ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஆனால் பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் முழுமையான யோகம் செய்யக்கூடிய கிரகம். இந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம் வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து படிப்பு ரீதியாக கொஞ்சம் மந்த நிலையை கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னாக்கா 11ஆம் இடத்துல சனி வக்கர காலத்துல இருந்தாலும் சரி, வக்கர நிவர்த்தியில இருந்தாலும் சரி, நல்ல ஒரு நிலைமையில இருந்தாலும் சரி, உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் சரி, இந்த படிக்கிற காலத்துல அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக கோச்சார ரீதியாக கொடுத்துரும். கோச்சார ரீதியாக உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஆனால் உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவயோக கிரகமா இருந்தால் அந்த அவயோக கிரக தசையாக தான் இருக்கும் அந்த ராகு பகவான் தசை அப்படிங்கிறது. அப்போ படிப்பு ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து பாதிப்புகளை கொடுத்துருக்கலாம், மனசு ரீதியாக பாதிப்புகளை கொடுத்துருக்கலாம். இது தசாபுத்தி ரீதியாக தானே தவிர மற்றபடி இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களால் படிப்பில் பாதிப்புகளை கொடுக்காது. படிக்கிற வயசுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக கொடுக்காது. இது பெருசாக நன்மைகளை தான் கொடுக்கும் அதிகபட்சமாக.
தசை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். படிப்பு ரீதியாக மந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சனியுடைய வக்கர நிவர்த்தி, அதாவது நவம்பர் 28க்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்க போறீங்க, நல்ல ஒரு வளர்ச்சிகளை எதிர்பார்க்க போறீங்க. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்கள் 20, 21 வயசுக்கு மேலே வேலை தேடுறீங்க, வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இது வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, நிறைய வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை. அப்படி இல்லை உள்நாட்டிலே இங்கே இருக்கக்கூடியவர்களும் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கலாம். இது எல்லாமே வந்து நிறைய தடைகளை கொடுத்துருக்கலாம். இது வந்து சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால இது வந்து வேலை சார்ந்து வக்கர காலங்கள் இருக்கும்போது கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம் இந்த சனி பகவான். இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகு வேலையில நல்ல ஒரு மாற்றம், புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலையில் ஒரு சில சேஞ்சஸ் தேவைப்படுது அப்படின்னு நினைச்சாலும் இது மாற்றங்களை கொடுக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் வந்து உங்களுக்கு எந்த வித தடையும் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து தடைகள் இருந்துச்சுனாக்கா அந்த தடை வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு குரு பகவான் 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை வக்கரகதியில் இருந்தாலும் அப்போ திருமணத்தை நிறைய தடைகளை கொடுக்கும். அது எப்போனாக்கா 22 வயசுலேருந்து 25, 26 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நிறைய தடைகளை கொடுக்கும். பூர்த்தி ஆகாது, அதாவது திருமணமே உங்களுக்கு கூடி வராது, அது மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் அதை ரெஜெக்ட் பண்ணுவாங்க, ஏதாவது தடை வந்துனே இருக்கும். நல்ல வரன்கள் வந்து ரெஜெக்ட் ஆகும். அது மாதிரி இல்லை நீங்கள் வந்து தேடி போனாலும் அது மாதிரி பிரச்சனைகள் வரும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம். இதெல்லாமே இது வந்து குருவுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் அவங்க சுய ஜாதகத்தில். இப்போ சனி வக்கர நிவர்த்தி காலத்தில் திருமணத்தை கொடுக்குமா அப்படின்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அதிகப்படியாக நீங்கள் முயற்சி பண்ணால் ஓரளவுக்கு நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் 25 வயசுக்கு மேலே 30, 31 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக திருமணத்தை கொடுத்துரும். திருமணத்தில் எந்த வித தடையும் கிடையாது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் நீங்கள் திருமணத்தில் தடையை எதிர்பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் அப்படிங்கிறது இப்போ நடந்தேறும், கன்ஃபார்ம் ஆகும். லவ் மேரேஜ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு வரன், நல்ல ஒரு வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் அமையும். திருமணம் வாய்ப்பு வச்சு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா இப்பெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு தசை பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள்ல ஒரு சில பேருக்கு வந்து நம்ப முடியாது. ஆனால் அது வந்து ஏழரை சனி வரும்போது மட்டும்தான் அது நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஆனால் ஏழரை சனிக்கு முன்னாடி அது மாதிரி கொடுக்காது. லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது நல்ல ஒரு மாற்றங்களை தான் கொடுக்கும். ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. இது வரைக்கும் வருமான தடைகளை கொடுத்துருக்கலாம், வர வேண்டிய பணம் வந்து கொஞ்சம் தடையை கொடுத்துருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வியாபாரமே கொஞ்சம் டல்லாக இருக்கலாம். அந்த வியாபாரம்லாம் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, கடன் பிரச்சனை தீர்றது, வருமானத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பண ரீதியாக பற்றாக்குறை இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது நவம்பர் 28க்கு பிறகு இந்த சனியுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். பண ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம். தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கொஞ்சம் கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. 30 வயசுக்கு மேல 46 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை இந்த வயதுல வரக்கூடிய குருதசை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல வரக்கூடிய சனி பகவான் அந்த லாபஸ்தானத்துல வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் இந்த சனி பகவான். ஒரு சிலருக்கு வந்து குருதசை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டே வரும். ஏன்னா இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் பெருசா நன்மைகளை செய்யாது இந்த குரு பகவான். நிறைய பேர் வந்து குருதசை ஆரம்பிச்சிச்சு, எனக்கு குருதசையில நல்லது கொடுக்கணும், வண்டி வாகனத்தை கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும் நீங்க எதிர்பார்த்திருக்கலாம். வேலையில இருந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல. தொழில இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அஷ்டமாதிபதி தசையில தொழில் செஞ்சு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அது வந்து கர்மா அடிப்படையில இந்த குரு தசை எப்ப ஆரம்பிச்சதோ அப்பதான் போய் தொழில் ஆரம்பிப்பீங்க. அப்பதான் திருமணமும் ஆயிருக்கும். ஒரு சில பேருக்கு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. திருமண வாழ்க்கைங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்த தொழில் அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு குரு தசை ஆரம்பிக்கும் போது திருமணத்தையும் கொடுத்துருக்கும், வெளிநாடு யோகத்தையும் கொடுத்துருக்கும். அப்போ உங்க சுய ஜாதகத்துல குரு நல்லா இருக்கு, நல்ல அமைப்புல இருக்கு. இது மாதிரி வேலையிலும் மாற்றம், வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, திருமண வாழ்க்கையிலும் நல்ல ஒரு வளர்ச்சி, அது மாதிரி கொடுத்துருக்கு இந்த குரு தசைங்கிறது. தொழில்ல மட்டுமே எனக்கு வந்து நிறைய நெருக்கடிகளை கொடுக்குதுங்க, திருமணம் அப்படிங்கிறது பரவாயில்ல, எனக்கு பரவாயில்ல, வண்டி வாகன சேர்க்கை அதெல்லாம் கூட பரவாயில்ல, தொழில வருமானம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. அஷ்டமாதிபதி தசையில தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி தான் கொடுக்கும் இந்த குரு பகவான். தொழில கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்கு வந்து சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. முதல் 10 வருஷம் பின்னாடி வரக்கூடிய 6 வருஷம் அப்படின்னு நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது கன்ஃபார்மா ஓரளவுக்கு நல்லது பண்ணிடும், பெருசா வந்து கெடுபலன்களை கொடுக்காது. பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இந்த ராசிக்கு வந்து குரு தசை சுக்கிர புத்தி தாண்டி சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்காது. சனி பகவானுக்கு பகை கிரக புத்திகள் அப்படிங்கிறதுனால லாபஸ்தானத்துல சனி பகவான் வந்தாலும் குரு தசைக்கு இந்த சூரிய புத்தி சந்திர புத்தி அப்படிங்கிறது பெருசா நன்மைகளை உங்களுக்கு கொடுக்காது. முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது பரவாயில்ல. பின்னாடி வரக்கூடிய 6 வருஷத்துல இருந்தீங்க அப்படின்னாக்கா தொழில் ரீதியா நிறைய நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். ஏன்னா கடன் வாங்குறதுல, கொடுக்கறது வாங்குறதுல எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் மாத்தாம இருக்கிறது நல்லது. அப்படி மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஒரு சில பேருக்கு வந்து இப்போ லாபஸ்தானத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது உடனே தொழில் ரீதியா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. புத்தி நடத்தக்கூடிய கிரகம் வலுவா இருந்துச்சுன்னா சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அது எப்படி இருக்கு அப்படின்ட்டு. சுபத்துவமா இருந்துச்சுனாக்கா திடீர் வளர்ச்சி, திடீர் வந்து வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ வேலையில இருக்கிறவங்க வந்து ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக தடையா இருக்கு, ப்ரொமோஷன் தடை அப்படின்னாக்கா ப்ரொமோஷன் கிடைக்கும். குரு தசையில எந்த வயதுல இருந்தாலும் சரி, 16 வருஷத்துக்குள்ள எங்க இருந்தாலும் வேலையில உங்களுக்கு நல்ல சிறப்பு.
வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து கடன் அமைப்பு இருந்துச்சுன்னா குரு தசையில் அந்த கடன் அமைப்பு தீரக்கூடிய வாய்ப்பு. பணம் வரல அப்படின்னு எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா அந்த பணம் வரும். அதாவது மணி லாக் ஆனதெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்குது. ஏன்னா தசாபுத்தி ரீதியாக ரொம்ப நாளாக லாக் ஆகிருக்கும். ஒரு சில பேர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, தேவையில்லாத கொடுத்துட்டு எதுக்குடா அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க இல்லையா, மன உளைச்சல் இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். இது வேலை ரீதியாக. குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நிறைய நடக்கும். சுப விசேஷத்துக்கு போயிட்டு வர்றது, இது மாதிரி தேவையில்லாத செலவுகள்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு. 46 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை பாகிஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், ஜீவனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், யோக தசை அப்படின்னு சொல்லலாம். இப்போ யோக தசைன்னு சொல்கிறோம். ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குது, சனி தசையே எனக்கு சரியில்லை அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். 6ல் அப்படி இருந்தால் கூட சனி உச்சம், ஒன்று கொடுத்து ஒன்று கெடுக்கும், அது மாதிரி எடுத்துக்கலாம். 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அது இல்லாத வந்து தொழில் ரீதியாக நிறைய நலிவு தான், எந்த ஒரு வருமானம் இல்லாமல் நிறைய கஷ்டப்படுவீங்க. தொழில் ஆரம்பித்து பிரச்சனைகள் இருப்பீங்க, கடன் பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். சனி தசை ஆரம்பிச்சுலேருந்தே நிறைய சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ 9ஆம் இடத்துல வருது, 10ஆம் இடத்துல வருது, 11ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போதெல்லாம் நல்ல அமைப்பில் தான் கொடுக்கும். முடிஞ்ச அளவு காப்பாற்றி விடும். கடன் பிரச்சனைகள் இருக்கிறீங்களா, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். நோய் நொடி பிரச்சனை, வழக்கு, அது மாதிரி பணப்பற்றாக்குறை அதெல்லாம் இருக்கிறது ஓரளவுக்கு தீர்வுக்கு வரும். உடல்நிலை தொந்தரவுகளை கொஞ்சம் கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த சனி தசையில முதல் 10 வருஷம், பின்னாடி 9 வருஷம் அப்படி எடுத்துப்போம். ஏன்னா 19 வருஷமும் நல்ல பலன்களை கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. சனி பகவான் இடையில வந்து ஒரு ஏழரை சனி, அஷ்டம சனி வந்துச்சுன்னா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது மாதிரி முதல் 10 வருஷத்துல இருக்கிறீங்க, சனி தசை ஆரம்பிச்சு ஒரு 5-6 வருஷம் போயிட்டு இருங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வரேன், சனி தசையே எனக்கு சரியில்லை அப்படின்னா இப்போ வக்கர காலங்களே கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகு பரவாயில்ல, பண வரவு, இந்த தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 10 வருஷத்துல நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏழரை சனி ஆரம்பிக்கிற வரைக்கும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகுதான் உங்களுக்கு ஓரளவுக்கு, அது கூட ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும், பெருசாக கஷ்டங்களை கொடுக்காது. இந்த சனி பகவான் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். பின்னாடி வரக்கூடிய 9 வருடத்துல உங்களுக்கு இந்த சனி தசை நிறைய முன்னேற்றங்களை கொடுத்துச்சு, பரவாயில்ல. அதாவது சனி தசை சுக்கிர புத்திக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா, ஏன்னா அந்த ராசிக்கு வந்து சனி தசை சுக்கிர புத்திக்கு பிறகு கொஞ்சம் கம்மி தான் பண்ணணும் ராசிக்கு. அதே லக்ன யோகராக வந்தால் புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து லாபஸ்தானத்துல சனி வரும்போது தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. ஏன்னா சனி பகவானுடைய தசையை பத்தி பேசணும்னா நிறைய பேசிட்டே போகலாம், வீடியோ லென்த் ஆகும், அதனால நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. அப்படின்றதுனால நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடறேன். ஒவ்வொரு தசைக்கும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சேனலுக்குள்ளே போய் பார்த்தாலே உங்களுக்கு நிறைய வீடியோ இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு தசைக்கும் நான் ஒரு 15 நிமிஷம் பேசியிருப்பேன். அதனால நீங்கள் அது மாதிரி வீடியோவை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை பொறுத்து.
இன்னொன்று, இந்த சனி தசையில் பின்னாடி வரக்கூடிய 9 வருஷத்துல நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தியாக வருது, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த டைம்ல கொடுக்கும். 62 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இந்த தசையில 11ஆம் இடத்துல சனி பகவான். இந்த தசைக்கு ஏன்னா நட்பு கிரக தசை தான் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களில் உண்டு. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது, வீடு வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க, அந்த பிளானிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆகும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை சொத்து ரீதியாக கேஸு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப இழுபறியாக இருக்குன்னு வச்சுக்கலாம், நிறைய உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா இப்போ ரிலீஃப் ஆகும் இந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு. புதன் தசை பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து வாரிசுகளோட வளர்ச்சி தான் இந்த நேரங்கள் நல்லா இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய வாரிசுகளோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் ரெண்டுத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாரிசுகள் ரீதியாக அவங்களுக்கு ஒரு நல்ல தசை ஆரம்பிச்சிருக்கும். இப்போ புதன் தசை உங்களுக்கு கஷ்டத்திலே போனால் கூட அவங்களுக்கு நல்லா இருக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படின்றது. ஏன்னா ஒருத்தருக்கு கஷ்டத்தை கொடுத்து இன்னொருத்தருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் வாரிசு ரீதியாக. அதாவது சுய சம்பாத்திய சொத்தாக இருந்தாலும் சரி, இன்னொன்று பூர்வீக சொத்தாலும் சரி, இருக்கிற பிரச்சனைகள், அந்த சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாரிசுகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 82 வயசுலேருந்து 89 90 வயசு வரைக்கும் கேது. இதில் உடல் நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா கடைசியில் வரக்கூடிய கேது தசை அப்படிங்கிறது கொஞ்சம் மன அழுத்தங்கள், மனசார்ந்த பிரச்சனைகள், உடல் நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதனால இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுறது நல்லது. இதில் வந்து என்னன்னா ஆன்மீகம் சார்ந்து நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க, அதிகப்படியாக தனிமைப்படுத்திடும். அதனால மன அழுத்தங்கள்லேருந்து கொஞ்சம் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்திக்கு பிறகு கொடுக்கும். நன்றி.